ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை உண்டு பண்ண போகுது. அது என்னென்னா, குரு பகவான் வந்து நாலு பத்துக்கும் ஏழுக்கும் உடைய கேந்திராதிபதியை பெற்ற குரு பகவான் ஜென்மத்திலே வரப்போகிறார். ஜென்மம் ஜென்மம் அப்படிங்கிறது ஒன்றாம் இடம், அதாவது மிதுன ராசியிலே வரப்போகிறார். ஜென்ம குரு அப்படின்னா எல்லாருக்கும் பயனாலும், ஆனால் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய யோகம். ஏன்னா அவர் வந்து கேந்திராதிபத்தியம் பெற்றவர் வந்து கோணத்தில் ஏறுனா அது மிகப்பெரிய வெற்றி, தடங்கல்கள் எல்லாத்தையும் நீக்கி எல்லா வகையிலும் வெற்றியை அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற எல்லா தடங்கல்களையும் நீக்கி அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பே கிடைக்கும். அது மாதிரி சனி பகவான் வந்து உங்களுக்கு பத்தில், அதாவது ஒம்போதுக்கும் எட்டுக்கும் உடைய சனி பகவான் எங்கே வந்து அமர்றாருன்னா பத்தாம் இடத்துல அமர்றார். பத்தாம் இடத்துல அமர்றது வந்து தொழில் சாணாதிபதி பொதுவாக சனி வந்து பத்தில் ஏறுறது, அது வந்து தொழில் சாணாதிபதியும் அவர் தான். பத்தாம் இடத்துல சனி பகவான் வர்றது அவங்களுக்கு இது வரைக்கும் தொழிலில் இருந்த தடங்கல்கள்லாம் நீங்கி வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை வாய்ப்பு, தொழிலில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொஞ்சம் நலிவுற்றுருக்கும், அதெல்லாம் நீங்கள் வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது இந்த மிதுன ராசிக்கு. ஏன்னா தொழில்காரகன் சனி வந்து, அதாவது பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி தொழில்காரகன் யாருன்னா சனி பகவான் தான். ஆனால் மிதுன ராசிக்கு எட்டுக்கும் ஒம்போதுக்கும் உடைய சனி பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்க போகிறார். அதனால் அவங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் எல்லாம் வெற்றி பெறப்போகுது, எல்லா வகையிலும் வெற்றி. இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி ரெண்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய வெற்றியையும் கொடுக்க போகுது. இந்த கோச்சார கிரகம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுபட்டாலும் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு கிரகமுடைய வலுவானது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியையும் தடங்களெல்லாம் நீக்கி கோச்சார கிரகத்தினால் வர பாதிப்புகள்லாம் கூட நீங்கி உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. அதனால் மிதுன ராசிக்கு இது வரைக்கும் இருந்து வந்த தடங்கல்கள், திருமண தடை எதுவாக இருந்தாலும், தொழிலில் தடை எதாக இருந்தாலும் நீங்கி வெற்றியை கொடுக்க போகுது குரு பகவானும் சனி பகவானும்.